எவ்வளோ
டும் டு டும்.
டுண்டு டுண்டு டு டுண்டு டு டு
மியூசிக் போட்டுக்கலாம்ல?
டுண்டு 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 டு டுண்டு
இந்த வாட்டி செம ஏய், இதுக்கு செம புது மியூசிக் வேணும்டா.
டிங் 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 டிங்.
டிங் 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 டிங். போதும் போதும்.
மஞ்சவா இருக்கிறியா பஞ்சு மிட்டாயா? ஆமா பஞ்சு மிட்டாயா.
பஞ்சு மிட்டாயா? ஐயோ மஜாவா பின்னிக்கிறானாடா.
ஒரு நிமிஷம் கூட ஆகலடா.
டி டி போதும்டா.
ஒரு நிமிஷம் மாதிரி இருக்கும்டா. டக்குன்னு போயிடுடா வீடியோ. நீனே பாரேன்.
ம் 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 ம்
நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு,
நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது.
நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்பது, அறுபது, அறுபத்தி ஒன்று.
போதும்டா, ஒரு நிமிஷம் போதும்டா. ஆ சொல்லுங்கள், நான் உங்கள் ஆர்மி தான் பேசுகிறோம். ம் சொல்லுங்கள். ஓ, நாங்கள் மிலிட்ரி தான் பேசுகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் சர்வீஸ் சென்டருக்கு ஃபோன் பேசுகிறோம். வாட்? சரி, இமிடியட்டாக வரோம், நீங்கள் வைங்க.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die. Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard?
Shahid, அங்கே இருக்குது பாரு துறைமுகம். அங்கே பார்த்தா அங்கே பாரு, இந்த அங்கே தான் இருக்குது.
எங்க?
நம்ம இனிமேல் தான் அங்கே போய் வேட்டை எடுக்கணும். ஆ இதோ ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சா தான் இந்த கப்பல் ஒர்க் ஆகும். ஆமாம், இதுவும் என் கையை வச்சா தான் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க் ஆகும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த தயாரிக்கும் போது தயாரித்த இந்த கப்பல் தான் இது. இது ஃபஸ்ட்டே தயாரித்தாங்க, இது சும்மா ட்ரெயினுக்கு வச்சுக்கிட்டாங்க. இப்போ ஏன் இதை பார்த்து நான் சொல்கிறேன்னா, இந்த கப்பலை தான் நம்ம பயணிக்க போகிறோம். அங்கே கீழே வச்சிருக்கிறவங்கள நம்ம கூட்டு வர போகிறோம், கடலுக்கு அடியில் இருக்கிறவங்கள.
தமிழங்கடா.
ஷாகித் வாடா டேய், இனிமேல் நம்ம வேலையை பார்த்தாகணும். ஏன்னா கப்பல்லாம் எடுத்தாகணும். இப்போ நம்ம போர் வச்சாகணும். ஏன்னா அகல வரிசையில் இருக்கிறவங்க இறந்து போயிட்டாங்க. அதனால சீக்கிரமாக நம்ம முடிச்சாகணும்.
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die.
ஆகிட்டே நம்ம சீக்கிரமாக வேலையை முடிச்சாகணும். ஏன்னா அங்கே கப்பல் அழிஞ்சு போச்சு, நம்ம படம் அழிஞ்சு போச்சு. நம்ம இப்போ புது படையை அனுப்பணும். நமக்கு டைமும் இல்லை, நேரமும் இல்லை. சீக்கிரமாக முடிக்கணும். ஷாகித், ஆகாஷ், நீங்கள் ஆகாஷ் ஃபஸ்ட்லேருந்து நம்ம அகாடமிக்கு வந்திருக்கான். அதனால் நம்ம தான் அவனை புரிஞ்சு வைக்கணும். நமக்கு ஆள் இல்லை, நம்ம மூணு பேர் தான் இந்த வேலையை முடிச்சாகணும். ஸோ இப்போ சீக்கிரமாக முடிக்கணும், ஒரு வழி இல்லை. நம் நமக்கு டைமும் இல்லை. இந்த கன்னை ஷாகித், இந்த கன்னை வச்சு நீ தான் வேலை பார்க்கணும். தெரியாது ஆகாஷ், நீ நல்லபடியாக வேலை பார்க்கணும், ஓகேவா?
Oh, these brothers my guys, know that they fly, know that they ride or die. Why they wanna move like that? Where you want gone?
என்ன அது?
என்னடா பண்ற?
ஆ முடிச்சுங்க மச்சி.
என்னடா நீ?
சரி விளாடலாம் வரியா?
என்ன விளையாடலாம்?
ஏதாவது விளையாட்டு விளாடலாம்.
சரி, அந்த பக்கத்து வீட்டு சூரஜ் பையன் எங்க போனானே தெரியல. அவங்க எங்க ஓடி போயிட்டாங்க. அவங்க அம்மா அவங்க அம்மா கட் பண்றா.
பசங்களா எழுதிட்டீங்களா?
டேய் தேவா, ஆ கரெக்டா கரெக்டா இருக்கு.
சார் நான் இங்கிலீஷ் படிச்சது தெரியாம.
சாரி சார், இங்கிலீஷ் பேசுறேன் சார், மேத்ஸ்
சார் சார் விடுங்க சார், விடுங்க சார்.
என்னடா தேவா சோகமா வர?
ஏ வாத்தி வச்சிட்டாருடா.
ஏன்டா சார்?
ஏ தப்பான சப்ஜெக்ட் மிஸ் போயிட்டா மேக்ஸ் டீச்சர் இங்கிலீஷ் மிஸ். என்ன பண்றது தெரில.
பாய்டா, அப்புறமா பார்ப்போம்.
நாளைக்கு விளையாடவ விளையாடாது.
ஆ பாய்டா.
டேய் விளாடலாமா நம்ம இன்னைக்கு?
ஆமாடா. ஆ விளையாடலாம் வாடா.
விளாடலாம் வா.
சரி வா விளாடலாம்.
என்ன விளாடலாம் சொல்லு, என்ன விளாடலாம் சொல்லு, சொல்லு.
ஏதாவது ஒன்று சொல்லு, விளாடுவோம்.
நீயே சொல்லு.
சரி, பக்கத்து வீட்டு சுரேஷ் என்னன்னு தெரியல, வா நான் போய் பார்த்துட்டு வரோம்.
டேய் அவன் சொல்றதெல்லாம் வேஸ்ட்டுடா. இங்கே வருவான சொல்லு.
இங்கே வா, சன்ஸ்டோன் விளாடலாமா?
கண்ணாமூச்சி விளாடலாமா? கண்ணா கண்ணாமூச்சி விளாடலாமா?
சரி வா, அது விளையாடுவோம்.
ஓகேவா? Cut camera. Hello, ஆமாம் நாங்கள் பேசுகிறோம். ஆ சொல்லுவோம், ஆர்மி தான் பேசுகிறோம். சர்வீஸ் ஆர்மி. உடனே வரோம். ஓகே
ஆன் ஆயிடுச்சு, கேமரா ஆன் ஆயிடுச்சு. இது கட் ஆகுதுடா.
கட். சட்டை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குது. டேய் நீ மேக்ஸ் வாத்தி தானே? டேய் உண்மை சொல்கிறேன், மேக்ஸ் வாத்தி தானே? ஆமாம் மேக்ஸ் வாத்தி. ஆ ஆமாம் ஒத்திக்கிட்ட பார்த்தியா நீ? மேக்ஸ் வாத்தி தானே நீ? ஆ சொல்கிறா, எதுக்குடா நீ சின்ன வயசுல போட்டு அடிச்ச? சொல்கிறேன், எதுக்குடா சின்ன வயசுல போட்டு அடிச்ச? ஆ எதுக்குடா நீ சின்ன வயசுல போட்டு அடிச்ச? தப்பான சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வந்துட்டேன், இங்கிலீஷ். மேக்ஸுக்கு பதிலாக இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு வந்துட்டேன். எதுக்கு என்ன போட்டு அடிச்ச? போடா போடா. ரெண்டு கேமரா. என்ன
சார் அது கல்லு.
அவ்வளோதான்.
ஏய் தேவா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
யாரா நீ?
ஏய் தேவா, என்ன தெரியலடா, நான் தாண்டா விளாண்டுட்டு இருந்தேன். என்னடா அதுக்கெல்லாம் மறந்துட்டு இருக்க? டேய் என்னடா ஆச்சு?
ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ உன் பேர் என்னதுடா?
எனக்கு பேர் என்னடா? டேய் நான் தான்டா சரவணன்டா.
சரவணாவா? சரி ஓகேடா ஓகேடா வர்றேன். கட்.
என்ன நீ?
நான் பசங்களா எழுதிட்டீங்களா? சார் என்ன சார் சார்
ஏய் தேவா, ஆ கரெக்டா கரெக்டா.
சார் நான் இங்கிலீஷ் படிச்சது தெரியாமா? ரெண்டு அடி போட்டு அடி. Sorry sir, English படிச்ச சார், மேக்ஸ் பதிலா. சார் சார் விடுங்க சார் விடுங்க சார். எதுக்கு வாங்க சொல்றா? இப்போ ஏன் சப்பல வந்துருச்சா? டேய்.
டேய் டேய் கோடி வேண்டும்.
ஏ தேவா, ஆ கரெக்டாக கரெக்டாக.
Sorry sir, English sir மேத்ஸ்டா. Sir sir விடுங்க சார், விடுங்க சார்.